TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். kamal haasan அவர்களுடைய thug life kh234 அப்படின்னு சொல்லி நம்மளாம் கூப்பிட்டுருந்தோம். ஸோ இப்போது டீசர் அனௌன்ஸ்மெண்ட், டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே thug life அப்படிங்கிற ஒரு நேம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு. இப்போது kamal haasanுக்கு வந்து இந்த படம் ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். காரணம், அவருடைய ஆஸ்தான டிரெக்டர் maniratnam அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாரு. அண்ட் இனி ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சினாரியோ எங்கே உருவாயிருக்குன்னா, ப்ரொடக்ஷனுமே வந்து kamal haasan அவர்களுடைய production Rajkamal films international. Rajkamal films international கூட சேர்ந்து மெட்ராஸ் டாக்கீஸ், சோனி பிக்சர்ஸ் ஜாயின் பண்ணி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டிஸ் என்னென்னா, ஒரு பக்கம் டிரெக்ஷனில் maniratnam இருக்கார், இன்னொரு பக்கம் ஏஆர் ரஹ்மான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து கமலுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒரு காம்போ. ஸோ இந்த ட்ரியோவுடைய காம்போவில் நம்ம இந்த படத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து இந்த வீடியோவில் நம்ம சில விஷயங்கள் நோட் பண்ண வேண்டியது இருக்குது. என்னென்னா, kamal haasan அவருடைய பேர் சொல்லுவார், ரங்கராய சக்திவேல் நாய்க்கர். இப்போ அந்த நாய்க்கர் அப்படின்னு பார்க்கட்டோம்னே நம்ம எல்லாத்துக்குமே வந்து வேல் நாய்க்கர் ஞாபகம் வந்துட்டார். ஓகே, அதுவும் maniratnam combo, இதுவும் maniratnam combo. So எங்கேயாச்சும் லிங்க் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு. பட் யூஸ்வலாக maniratnam அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டார். லைக் அந்த பழைய ஃபேக்டர்ஸில் எடுத்துகிட்டு உள்ள கொண்டு இந்த மாதிரிலாம் பண்ணாமல் அவர் எந்த அளவுக்கு வந்து புதுமையான விஷயத்தை கொடுக்க முடியுமோ அதை தான் முயற்சி பண்ணி அவர் பண்ணுவார் எல்லா படங்கள்லையுமே. இப்போ இந்த படத்தில் அவர் என்ன விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கணுமே தவிர, மற்றபடி அந்த பழைய ஃபேக்டர்ஸ் கொண்டு வந்து இன்சர்ட் பண்ணியிருப்பாரா அந்த மாதிரி விஷயங்களை நம்ம அதிகமாக எதிர்பார்க்க முடியாது அவரோட படங்கள்ல. இதை தாண்டி kamal haasan வந்து ஒரு ஊர் பேர் சொல்லுவார். அது ஆக்சுவலி தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர். அண்ட் அது அவருடைய ஸ்லாங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அவ்வளோ தத்ரூபமாக பேசியிருப்பார் தூத்துக்குடி ஸ்லாங்கை. kamal haasanஐ பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ஒரு கோயம்புத்தூரில் படம் எடுத்தால் கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசுவார். இப்போ இந்த பாலக்காட்டில் படம் எடுத்தால் அழகாக மலையாளம் பேசுவார். ஸோ அவர் ஒரு லாங்குவேஜில் வந்து அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் ஸ்டில் அது எவ்வளோ மெனக்கெட்டு அவர் அவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதை தாண்டி அது ஒரு ஃபைட் போர்ஷன் வரும். இப்போ ஸ்டண்ட் அன்பறிவு மாஸ்டர் பண்ணியிருக்காரு. ஒரு ஜாப்பனீஸில் ஒரு வேர்டை மென்ஷன் பண்ணிட்டு அப்படின்னா கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக என்னன்னா, ஜப்பானில் அப்படி ஒரு கேங் இருக்குது. அவங்க ஒரு கேங்ஸ்டர் கேங் மாதிரி இப்போவுமே இருக்குன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு போர்ஷன் அவங்களுடைய ஃபைட்டில் எப்படி இருக்கும், அவங்களுடைய ஸ்டண்ட் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பர்ஃபெக்டாக கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு படத்தில் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. kamalhaasanுடைய இன்ட்ரோவே அந்த வீடியோவில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போத்திட்டு வருவார். போத்திட்டு வந்துட்டு அப்படியே போர்வை எடுத்துட்டு இப்படி இந்த சுற்றி வந்து இப்படி அடிக்கிறது, இந்த போர்ஷன் எல்லாமே வந்து அதை பேஸ் பண்ணி அந்த ஜாப்பனீஸில் இருக்கக்கூடிய, ஜப்பானில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கேங்கை பேஸ் பண்ணி தான் இருக்குங்கிறத அந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் தக் லைஃப்ல முதல்ல துல்கர் சல்மான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க, அப்புறம் ஜெயம் ரவி இருக்காங்கன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் அவங்க எப்படி வெளியே போயிட்டாங்க அப்படின்லாம் நியூஸ் வந்து இப்போ அசோக் செல்வன் வந்திருக்காரு.
Simbu, so STR வந்து thug life new thug on board அப்படிங்கிற மாதிரி எஸ்டிஆர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்துருந்துச்சு இல்லையா? ஆனால் அவருடைய கெட்டப்பு நல்லா ஃபுல்லாக அந்த முடியெல்லாம் வச்சு இப்படி கட்டிட்டு அவர் புதுலுக்குள்ள இருந்தார். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன கேள்விப்பட்டோம் அப்படின்னா, யூஸ்வலாக எஸ்டிஆர் வந்து ஷூட்டுக்கு லேட்டாக தான் வருவார், டைமுக்கு வரமாட்டார், யாரையும் மதிக்க மாட்டார், இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் அங்கங்கே கேள்விப்படுவோம், அந்த மாதிரி ஏகப்பட்ட காசிப்ஸ். இந்த படத்துக்கு எஸ்டிஆர் வந்து ஷார்ப்பாக டைமுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு kamal haasan பார்த்து பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. மணிரத்னமும் பயங்கர ஹாப்பி. எஸ்டிஆர் வச்சு kamal haasan இன்னொரு படத்தை கூட எடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருக்காருங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ எஸ்டிஆர் வந்து இவ்வளோ பங்க்சுவலாக இருந்திருக்காரா அப்படிங்கிறதா அது காரணம் வந்து அவர் kamal haasan மேலே வச்சிருக்க மரியாதை அண்ட் மணிரத்னம் சாருடைய படங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி அவருக்குள்ள வந்துருச்சு போல. அண்ட் இதை தாண்டி படத்தில் ட்ரிஷா இருக்காங்க. ஸோ ட்ரிஷா இருக்காங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டார் காஸ்டிங். ஏன்னா பெரிய ஸ்டார் காஸ்டிங்கை வச்சு அதை ஹேண்டில் பண்ணக்கூடியதுங்கிறது மணிரத்னம் அவர்களுக்கு வந்து பெரிய ஒரு டாஸ்க் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பொன்னியின் செல்வன் அவரை நம்ம பார்த்துருப்போம். அவர் எவ்வளோ அழகா மிகப்பெரிய ஒரு ஸ்டார் காஸ்டிங்கை வந்து அசால்ட்டாக தள்ளிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த படங்க ஒரு ஸ்டார் காஸ்டிங்கை மேனேஜ் பண்ணுறதுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்க போகிறது கிடையாது. அண்ட் kamal haasan 40 நாள் 45 நாள் ஏஐ கோர்ஸ் வேறு படிக்க போறாரு. அந்த ஏஐ கோர்ஸை வந்து இங்கே இது அப்ளை பண்ணிடுவாரோ அப்படிலாம் யோசிக்க வேண்டியதில்லை. ஏன்னா அந்த ஏஐ கோர்ஸ் படிச்சுட்டு முடிச்சுட்டு வர்றக்குள்ளார படம் ரிலீஸ் டேட் கிட்டே வந்துடும் ஆக்சுவலி. ஏன்னா already thug life date complete பண்ணிட்டாங்க, ஷெடியூல்லாம் கம்ப்ளீட்டாக ஓவர் ஆயிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் மட்டும் அங்கங்கே இருக்குதுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த ஷூட்டுங்கிறது கம்ப்ளீட்டாக ஓவர் ஆயிடுச்சு. ஸோ கூடிய சீக்கிரம் அநேகமாக அந்த டிசம்பர் கிட்ட, அந்த கிறிஸ்மஸ் கிட்ட படம் ரிலீஸ் ஆகலாம், இல்லைன்னா அந்த பொங்கல் கிட்ட ரிலீஸ் ஆகலாம். பட் ஜனவரியை தாண்டாது, 2025 ஜனவரியை தாண்டாதுங்கிறது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு. அண்ட் படத்தில் சாங்ஸ் எப்படி இருக்க போகுது, ஏ ரஹ்மான் வந்து எந்த அளவுக்கு வந்து வெளுத்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு உருவாயிட்டே இருக்கு. இப்போ வந்து நடிகர் சங்கம், இப்போ kamal haasan அவர்களும் சூப்பர் ஸ்டார் அவர்களும் சேர்ந்து இந்த கலை நிகழ்ச்சியில நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த கேட்கும்போது லைக் அந்த இடத்துல வந்து யார் ஹீரோவாக நடிப்பாங்க, யார் வில்லனாக நடிப்பாங்க, அண்டு அவங்கள படத்தை பற்றின விஷயங்கள் ஏதாச்சும் அங்கே கன்வே ஆகுமா, லைக் அதை ஒரு ப்ரொமோஷன் ஃபேக்டராக அவங்க யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அது எங்கே நடக்க போகுது, இப்போ அப்ராட்ல நடந்துச்சுன்னா மேபி அவங்களுக்கு அதிகமாக காசு வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அப்ராட்ல வச்சு பண்ணுவாங்களா, ஸோ இந்த மாதிரி லைக் அது வந்து ஒரு நடிகர் சங்கத்துடைய கலை நிகழ்ச்சியாக மட்டும் இல்லாமல் இவங்களோட மூவி ப்ரொமோஷனாகவும் யூஸ் பண்ணிருக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் மார்க்கும் வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்க வேண்டியது இருக்குது நடிகர் சங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. ஸோ நீங்கள் தக் லைஃப்க்கு எவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் thug life அந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை டீகோட் பண்ணீங்க, வேறு என்னென்ன மாதிரியான ஸ்பெஷலான விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்க, மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான், kamal haasan இந்த ட்ரியோ காம்போவுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் ரசிகர், அண்ட் maniratnam, kamal haasan so இவங்களுடைய காம்போவில் வந்த படங்களில் உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஃபேவரட் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.